கண்களில் மதினா தெரிகிறது, கஸ்தூரி எங்கும் கமழ்கிறது, அண்ணல் நபி பெயர் கேட்கிறது.
நம்பிக்கை நேர்களுக்கு ஈகை திருநாள் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நோன்பு பெருநாள் முப்பது நாட்கள் நோன்பிருந்து முழுக்க முழுக்க இறைவனை மட்டுமே நாடியிருக்கும் ஒரு உன்னத நாள். இன்று மகிழ்ச்சியாக Malaysia வில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம் அன்பர்களும் கொண்டாடி வருகின்றார்கள். நம்பிக்கையை பொறுத்தவரை நோன்பு பெருநாள் என்றாலே சிறப்பு நிகழ்ச்சி இருக்கும். இன்னைக்கு நம்ம கூட ஒரு முக்கியமான பாடகர் ஒருத்தர் இணைகிறாரு. அதற்கு முன்னாடி அவர் வழக்கறிஞர். ஒரு வழக்கறிஞர் பாடகரான கதை, அவருடைய பாடல்கள் தொண்ணூறாம் இரண்டாயிரத்தாம் ஆண்டு Malaysia வில் ஏற்படுத்திய தாக்கம் இப்படின்னு நிறைய விஷயங்களை பத்தி நம்ம இன்று பேச போறோம். ஏ ஆர் ரகுமானுக்கு எப்படி ஷாகுல் ஹமீத் வந்து மிகப்பெரிய பாடகராக இருந்தாரோ அந்த மாதிரி Malaysia ல ஒரு ஷாகுல் ஹமீத் இருக்கின்றார். அவரும் பல நினைவுகளை மலேசிய இந்திய முஸ்லீம் மட்டுமல்ல இந்தியர்கள் மத்தியிலே விதைத்தவர். அவரைத்தான் நீங்க சந்திக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா.
உங்களுக்கு இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு
உங்களுக்கும் என்ன இந்த இங்கே இங்கே Malaysia வில் வாழக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களுக்கும் என்னுடைய ஈகை திருநாள் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நான் ஆரம்பிக்கின்றேன்.
நான் வந்து உங்களை வந்து தொலைக்காட்சிகள்ல பாடும் பொழுது பார்த்துருக்கேன். மிகவும் இளமையா பார்த்தேன் உங்களை. இப்போ வந்து ஆண்டுகள் நிறைய உருண்டோடி விட்டது.
ம்
நீங்களும் நிறைய நினைவுகளை சுமந்து இருக்கீங்க. ஒரு ஒரு வழக்கறிஞர், ஒரு இங்கிலாந்தில் வழக்கறிஞர் படித்த நீங்கள் முதல்ல உங்களுடைய வழக்கறிஞருடைய அந்த வாழ்க்கை எங்க தொடங்குனீங்க? முதல்ல அது எங்க ஆரம்பிச்சது?
நான் வந்து இந்தியாவிலே தான்.
ம்
எங்கள் என்னுடைய ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பனைக்குளம் என்ற ஊர்.
ம்
இப்போ நான் ஒரு மலேசியன் சிட்டிசனாக என்னுடைய அப்பா வந்து நான் பிறந்த உடனேயே பதிவு பண்ணிட்டார்.
ம்
ஆனால் என்னை வந்து என்னை வந்து இந்தியாவில் தான் வந்து பள்ளி பருவம் மற்றும் கல்லூரி, இது சட்டக்கல்லூரி வரையும் இந்தியாவில் தான் படித்தேன்.
ம் ம் ம்
மதுரை சட்டக்கல்லூரியில் படித்தேன். அதுக்கு முன்னால் வந்து புதுக்கல்லூரின்னு சொல்லி சொல்லுவாங்க சென்னையில், ரொம்ப பிரபலமான கல்லூரி.
ம் சென்னையில்.
அதில் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன். படித்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து Malaysia வுக்கு வர்றேன் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். அப்போது வந்து நான் படித்த படிப்புலாம் வந்து இங்கே வந்து ஒரு அங்கீகாரம் இல்லை.
ம்
அதனால் நான் இங்கிலாந்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அங்கே போய் எல்எல்பி ஹானர்ஸ் லண்டன் யூனிவர்சிட்டியில் படித்து குவாலிஃபை ஆகி அப்புறம் எனக்கு திரும்ப வந்து எயிட்டி நைனில் இருந்து இதுவரையும் நான் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
ம் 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 ம்
அதுக்கு அதுக்கு முன்னால் வந்து எனக்கு எப்படி இந்த பாடல்கள் ஆர்வம் வந்துச்சு சொன்னால், நான் பள்ளி பருவத்திலிருந்தே நான் பாட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்
பாடல் வந்து உண்மையிலேயே வந்து இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு திறமை, ஒரு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்க.
வரோம். ம்
அதனால் வந்து யாராவது பாடகர்கள் என்ன வந்து பா பாத்ரூம் சிங்கர்னு சொல்லுவாங்களே, அதை பாத்ரூமில் தான் பாடகர்கள் உருவாகுறாங்க.
ம் ம் ம்
காரணம் தான் அவருக்கு பாடல் திறமை இருந்துச்சுன்னா பாத்ரூம்லேயே ஹம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அந்த மாதிரி நான் வந்து பள்ளி பருவத்திலேருந்து பாடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பள்ளி பருவத்தில் நான் படிக்கும்போது கூட நிறைய அந்த பள்ளியுடைய நிகழ்ச்சிகள் இருக்கும்ல, அசம்பிளிஸ் அது இது எல்லாத்துக்குமே நான் வந்து பாடலெல்லாம் பாடியிருக்கேன்.
ம் எப்ப எப்ப ஆரம்பிச்சீங்க அந்த பாடுறத? ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு மேடை ஏறி பாடகரா அப்படின்றத எப்ப தொடங்குனீங்க?
அதாவது முதல்ல வந்து பள்ளி பருவத்தில் ஸ்கூல்ல எல்லாம் பாடிக்கிட்டு இருந்து அப்புறம்
ஸ்கூ- ஸ்கூ- பள்ளி மேடைகள்ல பாடுனீங்க.
பள்ளி மேடையில் பாடினேன்.
ம்
பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து இது இருக்குல்ல, கல்லூரிக்கு போனேன்.
ம்
கல்லூரிக்கு போகும்போது நான் இப்போ ப்ரீ யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, புகுமுக வகுப்புன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதை வந்து திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் படித்தேன்.
ம்
அப்போ கூட அந்த பாட்டு போட்டிலாம் வைப்பாங்க, நிகழ்ச்சி.
இந்த கலாச்சார விழாலாம் நடத்துவாங்க, எல்லாம் சேர்ந்து பாட்டு பாடுறது மாதிரி.
ஆமாம் வைப்பாங்க.
ஆ.
அதில் வந்து நான் கலந்து நான் இப்போ வரவேற்பு பெற்றேன்.
ம்
அதுக்கு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து
ம்
பிஏ படித்தேன். எங்கே தெரியுமா? புதுக்கல்லூரி, சென்னை புதுக்கல்லூரியில்.
ம் ம்
அதை கூட நுண்கலை கழகம் ஃபைன் ஆர்ட்ஸ் அசோசியேஷன் ஒன்று இருந்துச்சு.
ம்
அதில் வந்து நாங்கள் நான் வந்து பாட்டு பாடுவேன். நான் வந்து அப்போ பாடின பாட்டெல்லாம் வந்து நல்ல அழகான கருத்துக்களை கொண்ட சினிமா பாடல்கள் தான்.
ம் ஒரு ஒரு பாடல் பாடுங்களேன் எங்களுக்காக இப்ப.
சினிமா படமா?
ஆ, ஒரு ஒரு கருத்துள்ள பாடல் பாடுங்களேன்.
அதாவது பாசமலரில்
ம் ம்
புமணம் கொண்டவள் பால் மணம் கண்டாள், பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள், மாமனை பாரடி கண்மணி என்றாள், மருமகன் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான், மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டான், கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான், கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான், பறந்து சென்றான், பறந்து சென்றான்.
அப்ப வானொலியா அப்ப வானொலி யாருல கேட்ட பாடல் மாதிரி இன்னும் உங்களுடைய குரல் இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. வயது மட்டும்தான் ஏறுது, குரலுக்கு வந்து எந்த மாற்றமும் உங்கள் இடத்துல நான் பார்க்கவே இல்லை. அப்படியே அந்த கணீர் குரல் இன்னமும் அப்படியே இருக்குது.
ரைட்,
இன்னமும் இன்னமும் பாடிக்கிட்டே வரீங்களா நீங்க தொடர்ந்து?
பாடிட்டோம்.
நீங்க இப்ப இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல பாடல்களுடைய விதமும் மேடை பாடகர்களுடைய விதமும் நிறைய மாறிடுச்சு. முன்னெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய இசைக்குழுக்கள் இருந்தாங்க, நிறைய இடங்கள்ல போய் இசைக்குழுக்கள்லாம் வாசிப்பாங்க.
ம்
நீங்க எத்தனை இசைக்குழுவோடு பயணித்திருக்கீங்க?
நாங்கள் வந்து நிறைய இசைக்குழுல நான் பாடியிருக்கேன்.
உங்களுக்கு பிடிச்ச இசைக்குழுன்னு ஏதாவது இருக்காங்களா?
நாங்கள் ஒரு ப இசைக்குழு ஒன்று நாங்கள் நாங்களே அந்த ஃபார்ம் பண்ணோம்.
ம் ம்
எப்படின்னு சொன்னால் மகா மகாமதி இசைக்குழு.
ம் இது எப்ப எப்ப ஆரம்பிச்சது இது?
மகாமதின்று யாருக்கு இது வந்து ஒரு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஆரம்பித்தோம்.
ம், ம், ம்.
அந்த நாங்கள் போய் பல நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். எங்
அப்ப வந்து தொண்ணூத்தி ஐந்தெல்லாம் வந்து மேடை இசை கலைஞர்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு, எல்லா இடத்துலயும் கூப்பிடுவாங்க.
வரவேற்பு, அதாவது முதன் முதலாக எங்களுடைய அந்த இசை நிகழ்ச்சி வந்து போர்டிக்சனில் பண்ணோம்.
ம். ம்.
போர்டிக்சனில் நீங்கள் அவரை கூட நீங்கள் வந்து பேட்டி காண்டிருக்கீங்க.
ஆ.
எங்களுடைய குசைக்குழு தலைவர் பேர் சுல்தான்
லா- கடந்த நோன்புக்கு வந்திருந்தார்.
சுல்தான் அவர் வந்து அவர் தலைமையில் தான் நாங்கள் வந்து அந்த இசைக்குழு பாடிக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அது பிறகு நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் நாங்கள் பண்ணோம்.
ம்.
அது சதாவதானை செய்கு தம்பி பாவலருக்கு உள்ள பேர் தான் வந்து மகாமதி.
ஆ, ஆ, ஆ.
ஏன் நூறு விஷயத்தை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு புலவர் அவர்.
ம், ம்.
அவர் பேரில் தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம், மா மகாமதி இசைக்குழு.
ம், ம், ம். இது வரைக்கும் எத்தனை மேடைகள் ஏறி இருப்பீங்கன்னு கேக்குறேன் நான்.
மேடைகள் நமக்கு நிறைய மேடைகள் ஏறி பாடி.
கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு.
ஆமாம், யாருன்னா நீங்கள் நான் இங்கிலாந்தில் படிக்கும்போதும் கூட மேடை ஏறிக்கிறேன் அங்கேயே.
ஆ, அங்கேயே.
அதாவது நம்ம தமிழர்கள் வாழக்கூடிய இடம் வந்து என்றால் ஈஸ்ட் ஹாம்னு ஒரு இடம்.
ம், ம், ம்.
அந்த ஈஸ்ட் ஹாமில் தீபாவளி கொண்டாட்டம் நடந்துச்சு.
ம்.
அப்போ வந்து என்னுடைய நண்பர் என்ன செஞ்சார், அந்த இந்துமதின்னு சொல்லிட்டு பெரிய எழுத்தாளர் அவங்க அவங்க வந்து வந்திருந்தாங்க எங்கே இந்திய தமிழகத்திலிருந்து.
ம். ம்.
அந்த அம்மா சொல்லிட்டாங்க, என்ன இங்கிலாந்துலேயும் இந்த மாதிரி ஒரு திறமையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் சொன்னேன் வந்து இல்லை, நான் வந்து Malaysia வில் வந்து இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் சட்டக்கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன், யூனிவர்சிட்டி இந்த லண்டனில் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க.
ம். ம், ம். இறை அருட்கவிஞர் அஹ், சீனி நைனா முகமது அவர்களுடைய நெருங்கி பழகியவர்களில் நீங்களும் ஒருவர்.
ஆமாம்,
அவருடைய கவிதைகளை, அவர் பாடல்களை பாடிய அஹ், பெருமையும் உங்களை சாரும். பாருங்க, சொல்லும்போது எனக்கு உடம்பு சிலிர்க்குது.
அதாவது அதை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் கண்களில் மதீனா என்ற ஒரு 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 இசைத்தட்டு நாங்கள் செய்தோம்.
ம். எந்த ஆண்டு இது நடந்தது?
அது வந்து இயர் டூ தௌசண்டில் செஞ்சோம். இயர் டூ தௌசண்ட் த்ரீயே என்னமோ செஞ்சோம்.
ஆ, ம்.
அப்போ வந்து கவிஞர் சீனி போது எனக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். இந்த நாட்டினுடைய பிரபல இசையமைப்பாளர் ஆர்பிஎஸ் ராஜு,
ம். ஆர்பிஎஸ் ராஜு. ம்.
அவர் தான் அந்த ரொம்ப பிரபலமானார்.
வானொலிகள்லாம் ரொம்ப பிரபலமானவர் அவரு.
நான் அவரை பற்றி நான் சொல்கிறது, அவர் வந்து இசை இசை ஞானி இளையராஜா அவருடைய ஸ்டாண்டர்டு உள்ள மலேசிய ஒரு இசையமைப்பாளர் அவர்.
ம், ம், ம்.
ஆனால் அவருக்கு வந்து வாய்ப்புகள் இல்லாமல் போனதுனால, ஆனால் அற்புதமான இசை. இப்போ கூட இரண்டாவது ஆல்பம் ஒன்று இந்த வயசுல நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவர் இசையமைச்சு.
விளம்பரம் செய்றீங்களா?
ஆமாம், அவர் இசையமைச்சு எல்லாம் இப்போ பாடல்களும் இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அவர் மாஸ்டர் பண்ணுறதுக்காண்டி சென்னைக்கு போயிருக்காரு.
ம்.
அது பிறகு அது வெளியீடு செய்யலாம்னு நாங்கள் திட்டம் போட்டிருக்கோம். அந்த அவரோட வந்து என்ன செஞ்சார், அவருக்கு வந்து நாங்கள் எல்லோரும் நண்பர்களாக போய் ஒரு இடத்துல அந்த கராஓகேன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே பாடிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய குரலை கேட்டு அவர் அசந்து போயிட்டார்.
ம், ம். ம்.
அவர் சொன்னார், நம்ம வந்து ஒரு இஸ்லாமிய ஆல்பம், அது முற்றிலும் மலேசிய தயாரிப்பு ஒன்று செய்வோம், அது அதெல்லாம் டியூன் ஒன்று போட்டு கவிஞர் நம்ம நீங்கள் நீங்கள் பிடிச்சி கொடுங்க.
ம்.
நான் கவிஞர் சி ஹெச் சீனி முகமது இறையருள் கவி அவர்கிட்ட போனோம்.
ம்.
அவர் போனதோடு ஆமாம் பாட்டு போட்டு இந்த மாதிரி டியூன்களை போடுங்க தம்பி நான் எழுதுறேன்னு சொன்னார்.
அப்புறம் தான் அவரை பார்க்க போறீங்க. ம். ம்.
அப்புறம் வந்து அவர் என்ன செஞ்சார், டியூன்களை போட்டு வந்து கொடுத்ததோட அற்புதமான வரிகளை அங்கே போட்டு கொடுத்தார். அதில் எந்த டியூனுக்கு என்ன மாதிரி வரிகள் பொருத்தமாக இருக்குன்னு ஒரு ரொம்ப இசைஞானம் உள்ளவராக இருந்தார் அவர், கவிஞர் சீன சின்ன முகமது.
ம். இறையருள் கவிஞர்.
அப்புறம் வந்து ஒரு பாடல் வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்ம இறை இறைவனுடைய கையெழுத்துக்கள் முஸ்லீம் அல்லாதவர்களையும் கவர்ந்த ஒரு பாடல் என்று ஒரு தாய் தப்பரை பற்றி முத முத அவர் தான் ஒரு பாடலை எழுதி கொடுத்தார்.
ம். ம். ம்.
அது ஒரு ஒரு நல்ல ராகத்தில் அவர் போட்டிருந்தார், சிந்து பைரன்ற ஒரு ராகத்தில்.
ம்.
அந்த பாடல் ரொம்ப பிரபலமாக இருக்குது. அடிக்கடி வந்து நம்ம மின்னல் எஃப்எம் ரேடியோவில் காலையில் புனித கீதங்களில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அந்த பாடல் வேணும்னா நான் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன்.
இல்ல, நீங்க கேட்கவே கூடாது, பாடியே ஆகணும், விட மாட்டேன் நானு.
அன்னை திருக்காலடியில் பிள்ளையரின் சொர்க்கம் என்று தந்தை மனம் நிறைவடைந்தாள் தங்கும் இறை அருளென்று அண்ணல் நபி சொன்ன மொழி மறந்தாய். கண்ணுக்குள்ளும் நெஞ்சுக்குள்ளும் உன்னை வைத்து காத்தவரை கண்டபடி நோக வைக்க
தாய் நீ கண்ணை விட்டு ஒளி பெறவா நினைந்தாய். அன்னை திருக்காலடியில் கை சுமக்கும் பாரம் அதை காணும் இடம் தோறும் உண்மை வலிக்கும் நேரம் கொஞ்சம் வைத்தெடுக்கலாகும். கை சுமக்கும் பாரம் அதை காணும் இடம் தோறும் உண்மை வலிக்கும் நேரம் கொஞ்சம் வைத்தெடுக்கலாகும். இரண்டு மாதம் உன்னை அந்தி பகல் யாவும் கருப்பை சுமந்த தாயின் கடன் பாரில் என்று தீரும். இன்றெடுக்க செத்து பிழைத்தாள், பசி தோன்றும் முன்னே பால் கொடுத்தாள், தூங்க வைத்து கண் விழித்தாள்.
ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு லைஃப் பேண்ட்ல உட்காந்து இசையே இல்லாம ஒரு குரலை மட்டும் கேட்ட மாதிரியான ஒரு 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 உணர்வு ஏற்பட்டிருப்பீங்க.
அந்த பாடல் நிறைய பேரை வந்து Malaysia விலும் சரி மற்ற பகுதிகளிலும் சரி கவர்ந்த ஒரு பாடல் இந்த பாடல்.
ம். சீனி கிட்ட பேசியிருக்கீங்க இல்லையா ஐயா கவிஞர் சீனி அவர்கள்ட்ட, அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச குணமா எது இருந்தது, எதை வந்து அவர் நிறைய முன்னிறுத்தி இருக்காரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் வந்து அவருடைய லைஃப் ஸ்டைலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அவருடைய வந்து அவருடைய அலுவலகத்தில் இரவு பூரா வேலை செய்வார்.
ம்.
இரவு பூரா உட்காந்து வேலை செஞ்சுட்டு பகலில் தான் ரெஸ்ட் எடுப்பார். அப்போ வந்து அவர் எப்படின்னு சொன்னால் அவரோட வரிகளை வந்து எண்ணி எண்ணி எண்படலாம், அந்த அளவுக்கு அவர் வரிகள்லாம் போட்டிருந்தார். முதல் முதல்ல இந்த பாடல் வந்து கண்களில் மதினா தெரிகிறது, கஸ்தூரி எங்கும் கமழ்கிறது, அண்ணல் நபி பெயர் கேட்கிறது, ஆனந்தம் விழிகளை நனைக்கிறது, காதல் பொங்கும் ஏழை நெஞ்சம் நாத நபி பாதம் தஞ்சம் நாடியது அருள் கூடியது, கண்களில் மதினா தெரிகிறது, கஸ்தூரி எங்கும் கமழ்கிறது. சரணத்தில் ஒன்று பாடுறேன். பழித்தவர் கூட நலம் பெறவே பரிவுடன் இறைஞ்சிய நல்லவரை, பழித்தவர் கூட நலம் பெறவே பரிவுடன் இறைஞ்சிய நல்லவரை, உழைத்தவர் வேர்வை உலரு முன்னே, உழைத்தவர் வேர்வை உலரு முன்னே ஊதியம் வழங்கிடச் சொன்னவரை, கண நெஞ்சில் ஆசை மிஞ்சி காலமெல்லாம் கண்கள் கெஞ்சி நாடியது அருள் கூடியது, நாடியது அருள் கூடியது, கண்களில் மதினா தெரிகிறது, கஸ்தூரி எங்கும் கமழ்கிறது.
இந்த பாடல் இன்ன வரைக்கும் ஆர்டிஎம்ல பிரபலமான பாடல். இன்னமும் ஆறு மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் இந்த பாடல் வந்துகிட்டு தான் இருக்குது. இன்னமும் பிரபலமான பாடல் என்ன?
கண்டிப்பாக அது ரொம்ப அருமையான ஒரு வரிகளை தாங்கிய ஒரு பாடல். இந்த டியூனை போட்டவர், அந்த ஸ்கெலிட்டன், அந்த டியூனு போட்டவர் சக்கரவா ராகத்தில் என்னுடைய நண்பர் சேர் சுல்தான்.
ம்
அதை வந்து சவ்வால் முதல் பிறை பூக்கிறது, தக்பீர் முழக்கம் கேட்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பிற நோன்பு பிறநாளுக்காக வேண்டி ஒரு நிகழ்ச்சி தரிச்சார். அதைத்தான் நான் வந்து அந்த டியூன் ரொம்ப கேட்சியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர்கிட்ட போய் நபிகள் நாயகத்தை பற்றி நீங்கள் ஒரு பாடல் கண்களில் மதினா தெரிகிறது.
ம் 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 அதான் மதீனா. ம்
இது எப்படின்னு சொன்னால் ஒரு ஒருவர் வந்து இந்த மாதிரி மதீனாக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வச்சுருக்காரு.
ஆமா. ம்
அது எப்படி இருக்குமோன்னு சொன்னால் அவர் சந்தோஷமும் நம்ம போய் பார்க்க போகிறோமே, என்ன இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நபிகள் நாயகம் அல்லவா, அவரை நம்ம தரிசிக்க போகிறோமேன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் பாடக்கூடிய ஒரு பாடலாக அமைச்சிருந்தார். அது ரொம்ப நல்ல வரவேற்பு பிடிச்சி எல்லாத்துக்கும் முத்திரையாக ஒரு இன்னொரு பாடல் வந்தது எப்படின்னு சொன்னால், இந்த க திருமணங்களில், அதாவது அந்த காலத்தில் நம்ம சொல்லுவோம், இந்த புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே, ரொம்ப பிரபலமான பாட்டு.
ம் ஆமா.
அதாவது அந்த பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிவுரை சொல்கிறது மாதிரி உள்ள பாடல். ஸோ இஸ்லாமிய பெண்ணுக்கு வந்து நம்ம எப்படி அறிவுரை செய்வோம்னு சொல்லிட்டு ஒரு பாடலை எழுதி கொடுத்தாரு.
ம் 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 ம்
அந்த பாடல் வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. ஒவ்வொரு திருமணத்துலேயும் என்னை பார்த்துட்டாங்கன்னா பாட சொல்லிடுவாங்க.
ம். பாட சொல்லிடுவாங்க.
என்ன அந்த பாடல் எப்படி போகுதுன்னு சொன்னால், வாழ போகும் மகளே உனக்கு வாழ்த்து வேண்டுமா, வாழ்வில் என்றும் வசந்தம் வீசும் வாக்கு வேண்டுமா, ஏழு வானம் கணந்தால் தானா சொர்க்கம் என்பது இல்லை, இங்கே கூட சொர்க்கம் உண்டு கண்ணால் கண்டது.
இரு கண்கள் ஒரு பார்வை, இரு கால்கள் ஒரு பாதை என்று இருவர் நெஞ்சம் ஒன்றாய் மாறும் குடும்பம் தானது. இருவர் நெஞ்சம் ஒன்றாய் மாறும் குடும்பம் தானது. வாழப்போகும் மகளே உனக்கு வாழ்த்து வேண்டுமா? வாழ்வில் என்றும் வசந்தம் வீசும் வாக்கு வேண்டுமா? அவன் தானே இனிமேல் உனக்கு கண்ணாயானவள், காவல் தந்து காதல் தந்தே உன்னை ஆள்பவள். துணைவி அன்பு போர்வை தந்தால் துணிவு கொள்பவன் நீ, தூண்டிவிட்டால் தாண்டி சென்றே உலகை வெல்பவன். அன்று ஜிபுரீல் வரும் வேளை நபி மீது குழல் போர்வை தந்த அன்னை கதீஜாவின் அன்பை எண்ணி பாரமா, அன்னை கதீஜாவின் அன்பை எண்ணி பாரமா. வாழப்போகும் மகளே உனக்கு வாழ்த்து வேண்டுமா? வாழ்வில் என்றும் வசந்தம் வீசும் வாக்கு வேண்டுமா?
இதுவும் ஐயா எழுதின பாட்டு தானுங்களா?
இவர் கவிஞர் சீனி நம்ம ஒரு இறையருள் கவிஞர் எழுதின பாட்டு தான்.
எழுதின பாடல் தான்.
அவரை இறையருள் கவின்னு தான் அழைப்பாங்க.
ஆமா, அந்த வரிகளே சொல்லுது அவருக்கு அந்த பட்டத்தை தவிர வேற பட்டமே கொடுக்க முடியாதுன்ற அளவுக்கு.
ஆமாம், அவரை சொல்ல அவரை நான் வந்து ஒரு நெருங்கி பழகிட்டு இருக்கும்போது இப்படி இந்த மாதிரி வரிகள்லாம் உங்களுக்கு ஒதுக்கிது, அதுதான் நம்ம இறையருள் அப்படிங்கிறது
ஆ. <laughs>
எனக்கு அப்படியே வந்தது.
ம்.
எனக்கு இறைவன் தான் அந்த வரிகளை எனக்கு மனசில் தோ தோன்ற வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
ம், ம், ம். இப்ப நீங்க ஒரு ஆல்பம் செய்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுல வந்து எத்தனை பாடல்கள் இருக்கு? யா யார் இசை அமைக்கிறா?
பத்து பாடல்கள் இசையமைக்கிறது ஆர்பிஎஸ் ராஜு தான் இசையமைக்க சொல்லியிருக்கேன்.
பழையவரோட திரும்ப சேர்ந்திருக்கீங்க.
ஆமாம், அற்புதமான இசை அமைச்சிருக்காரு.
ஆஹ் அவரோடய தான் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க. ஆஹ் யார் யார் பாடி இருக்கா அந்த ஆல்பத்துல?
அதாவது நம்ம சூப்பர் சிங்கர் ஃபரிதா பாடியிருக்காங்க.
அவ ஃபரீதா பாடியிருக்காங்களா? ம்.
இப்போ வந்து பிரபலமாக வந்து இந்த யூடியூப்பில் பாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரஹீமா, அவர் வந்து கண்மணி ராஜான்ற இசையமைப்பாளரோட மக, அவங்களும் பாடியிருக்காங்க.
ஆ ரஹீமா. ம். ம், ம், ம். ம்.
அதை பாடல்களை எழுதினவங்க யாருன்னு சொன்னால் பெருங்குளம் ஆஜான்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் லூனா லூனாஸில் இருக்கார், Malaysia காரர்.
ஆ. ம். ஆ, லூனா இங்க Malaysia காரரு. ம்.
ஒரு நாலு பாடல்கள் எழுதி கொடுத்தாரு.
ம்.
அப்புறம் வந்து சமுதாய கவிஞர் சொல்லி நான் சொன்னேன்ல, ரொம்ப பிரபலமான கவிஞர்னு சொல்லிட்டு, அவர் வந்து இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்திருக்கும் போது எனக்காக வேண்டிய நல்ல அருமையான ஒரு டியூன்களில் ரெண்டு நாலஞ்சு பாடல்கள் எழுதி கொடுத்தார்.
ம்.
அதில் ரெண்டு பாடல்கள் நாங்கள்
இதுல பயன்படுத்துறீங்க.
பயன் பயன்படுத்தணும்.
ம், ம், ம்.
ரொம்ப அற்புதமான ஒரு வரிகள். எனக்கு இந்த ஆல்பம் செய்யக்கூடிய நோக்கமே அவ அவ அந்த மாபெரும் கவிஞருடைய பாடல்களை நான் பாடணும், ஒரு இசைத்தட்டு விளையாக்கணும் கூட நான் வயசிருந்த
ம். இந்த இந்த பத்து பாடல்கள்ல நீங்க எத்தனை பாடல் பாடுறீங்க?
நாங்கள் நான் வந்து ஏறக்குறைய ஒரு ஆறு பாடல்கள் பாடுறேன்.
ஆறு பாடல்கள் பாடுறீங்க. இது வந்து என்ன, அது முழுக்க முழுக்க வந்து இறை சார்ந்த பாடல்களா இல்ல தத்துவ பாடல்களா அல்லது?
ஆமாம், அதாவது இஸ்லாமிய இசை தான் அது, இஸ்லாமிய கருத்துக்களை தாங்கிய பாடல்கள் தான்.
ம். ம்.
அப்புறம் வந்து குர்ஆனை பற்றி குர்ஆனை பற்றி ஒரு பாடல் ஒரு ஒரு நாலு வரியில் பாடுறேனே, இறையின் அருள் பொங்கும் வேதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டியூனில் ஆரம்பிச்சிச்சு.
ம். ம். ம்.
அப்புறம் அதை வந்து என்ன செஞ்சார், அது வந்து பிரபல டியூனு, யார் இந்த கவிதை அரங்கேறும் நேரம் டியூன் அது.
இங்க கேட்ட மாதிரியே ஆ. ஆ, ம்.
அப்புறம் கார்பீஸ் சொன்னார், ஆனால் அது பெரிய மாபெரும் இசை மேதை போட்ட டியூனு, அந்த டியூனு தான் முதல்ல ஞாபகம் வரும், அதை நம்ம வேறு மாதிரி மாற்றிடுவோம்.
ம்.
இறையின் அருள் பொங்கும் வேதம் நபி இதழில் நனைந்து வந்த கீதம், தனி ஒருவன் அவன் செய்த பாடம் இந்த உலகை எண்ணாளும் ஆளும், தனி ஒருவன் அவன் செய்த பாடம் இந்த உலகை என்னாலும் ஆளும், இறையின் அருள் பொங்கும் வேதம் நபி இதழில் நனைந்து வந்த கீதம். இதே இந்த பாடலை ஃபரிதாவும் நானும் டேட்டா பாடிக்கிறோம், ஆல்பத்தில் பாடிருக்கோம்.
இந்த இந்த ஆல்பத்துல பாடியிருக்கீங்க. சரி, இப்ப இந்த இசை பயணத்துல ஒரு தூரம் வந்திருக்கீங்கல்ல, நாகூர் ஹனீஃபா பாடகர் நாகூர் ஹனீஃபா இருக்கார் இல்லையா, அவர் வந்து எல்லாருக்கும் விருப்பமான பாடகர். உங்களுக்கு அவர் பாடின பாடல்ல ரொம்ப பிடிச்ச பாடல் எது?
அதாவது சமீபத்தில் கூட அவர் வந்து முதல் முதல்ல ப வந்து இளையராஜாவுக்கு இளையராஜா முதல் முதல் டியூன் பண்ண பாட்டு தான் அந்த பாட்டு தான்.
ம். ம். ம்.
ஈ அதாவது தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு, சன்மார்க்கம் தந்த நபி துன்மார்க்கம் வென்ற நபி சாத்வீக மெஞ்ஞான பெருமான், கண்ணோடு கண்ணாகி கல்வுக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்த எம்மான், அவரை காண துடிக்கின்றேன் இந்நாள், அவரை காண துடிக்கின்றேன் இந்நாள், தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. இது சமுதாய கவிஞர் தாவனா காசிமி எழுதுற பாடல். ஆரம்பத்தில் வந்து அவருக்கு நிறைய கவிதைகள் எழுதி கொடுத்தோம்னா நான் அவர்
ம்.
நாகூர் வந்து இல்லை ஒரு ஒரு பெரு பிரபல கவிஞர் இருந்தார், ஆபிதீன் காக்கா.
ம்.
ஆபிதீன் காக்கான்னு தான் சொல்லுவோம், காக்கான்னு பிரதர் பாருங்களேன்.
ம்.
அவர் வந்து இந்த மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே, கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே, ஹாசி முஸ்தபா நபியே எங்கள் பெருமானே. புலவர் அதாவது ஆபிதீன் காக்கா, புலவர் ஆபிதீன் எழுதின பாடல் அது இன்னமும் வந்து பாருங்கள், அது வந்து ஒரு ஒரு பிரபல டியூன், அதாவது கண்ணில் இருப்பு இருந்த இருந்த கண் கண்ணி இல்லாமான்னு சொல்லிட்டு பானுமதி பாடியிருப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த டியூனில் அவ்வளோ அழகான வரிகளை போட்டிருந்தாரு. முழு பாடல்களை கேட்டிங்கன்னா அசந்து போயிருவீங்க, அவ்வளோ அற்புதமான வரிகள்.
நிறைய கேட்ட பாடல்கள் தான் அது. கிட்டத்தட்ட நம்ம நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். ஏன்னா வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் ஓடுனதே தெரியல எனக்கு.
சரி
அரை மணி நேரத்தை தொட்டு போயிட்டு இருக்கேன்.
சரி.
ஏன்னா நீங்க வந்து ஒரு இசை கச்சேரியில உட்காந்து பார்த்துருந்தா கூட எனக்கு இவ்வளவு பாடல்களும் நேரடியா என் காதுக்குள் நுழைந்து இதயத்திற்குள் நுழைந்து. இறுதியா நம்மளுடைய நேயர்களுக்காக நீங்க வந்து நோன்பு திருநாள் அதுவுமா இந்த நோன்பு பெருநாள் அதுவுமா அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நான் நோன்பு பெருநாள் ஒரு அற்புதமான ஒரு ஈகை திருநாள். இந்த நோன்பு பெருநாள் போது அதாவது குர்ஆனில் இறைவன் சொல்கிறான், இந்த மாதிரி தொழுகைக்கு பிறகு ஜக்காத்தை பற்றி வர வற்புறுத்துறான். ஜக்காத்துண்டா இந்த மாதிரி அதாவது முஸ்லீம்கள் அனைவரும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்திலே ரெண்டரை சதவீதம் ஏழைகளுக்கு நாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று. அதை நாம் என்னுடைய மனைவி அதை ரொம்ப தீவிரமாக அதை கடைபிடித்து கொண்டு வருகிறார். அவருடைய அதாவது அவருக்கு உள்ள நகைகள், அவர் வருமானங்கள் எல்லாத்தையுமே ரெண்டரை பர்சன்ட் எடுத்து அவங்க ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நான் முஸ்லீம்களுக்கு வேண்டிக் கொண்டு என்னவென்றால், இது வந்து குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுது வந்து சலாத்தை பற்றி சொல்கிறானோ, அதாவது தொழுகை பற்றி சொல்லணும், ஜக்காத்தை பற்றி உடனே சொல்கிறான் அவன் சொல்லக்கூடியது. அதனால் நீங்கள் அனைவரும் அதை வந்து தீவிரமாக அவனுடைய இறை கட்டளை அது, அதை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட நான் வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து சலவாத்தினுடைய மகிமை. சலவாத் என்றால் நம்ம நபீல் நாயம் ஸல்லல்லாஹு போது சலவாத் ஓதுறதுன்னு சொல்லுவாங்க. குர்ஆனில் அவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நானும் இந்த மலாயக்கத்து மார்கள்னு சொன்னால் இந்த ஏஞ்சல்ஸ் இருக்காங்களே, அவங்களும் நபிகள் மீது சலாமும் சலவாத்தும் சொல்லுகின்றோம், நீங்களும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறை கட்டில் விடுறது அந்த ஒரே ஒரு விஷயந்தான். நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து என்னுடைய தொழுகைக்கு பிறகு கம் கா காலை தொழுகை இருக்குது இல்லையா, ஆயிரம் முறை செலவாத்து ஓதிட்டு தான் என்னுடைய நாளை ஆரம்பிக்கிறேன்.
ம்
இன்றைக்கி கூட நான் ஆயிரம் முறை செலவாத்து ஓதிட்டு வந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்படிப்பட்ட இந்த செலவாத்தின் மகிமை உணர்ந்து அனைவரும் செலவாத்து கூற வேண்டும், சொல்ல வேண்டும் என்று அனைத்து முஸ்லீம் பெருமக்களையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் உன் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக நோன்பு பிடித்து அந்த நோன்பினுடைய பரிசாக த இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த ஈகை திருநாள் நோன்பு பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று அனைவருக்கும் ஈகை திருநாள் நோன்பு பெருநாள் வாழ்த்தை கூறி நான் விடைபெறுகின்றேன்.
இன்று நமது நிகழ்ச்சியில் வந்து ஷாகுல் ஹமீத் அவர்கள் வந்திருந்தார். பாடகர், வழக்கறிஞர். அவர் சில விஷயங்கள் சொல்லும் பொழுது உண்மையிலேயே உடம்பு சிலுத்து போயிடுச்சு. மறுவாழ்வு வாழ்கிறேன், அது அல்லாஹ் அவர்கள் கொடுத்தது, இறைவன் அவர் வழங்கியது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இஸ்லாமியர்கள் அனைவருமே இன்று ஈகை திருநாள் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றோம். மிக முக்கியமா இஸ்லாமியர்களுக்கு வந்து இந்த முப்பது நாட்கள் நோன்பிருந்து அதன் பிறகு முழுமையுமாக இறைவனை நாடி இயலாதவர்களோடு இணைந்து கொண்டாடும் ஒரு உன்னத நாள். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும். அவர் சொல்லியது போல இயலாதவர்களோடு இணைந்து இந்த பெருநாளை கொண்டாடி மகிழுங்கள் என நம்பிக்கையின் நோன்பு பெருநாளை தெரிவித்து உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். தயாளன் சண்முகம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் அனைவருக்கும். ஸ்லாமாட் ஹாரி ராயா.
மங்கையர் என்பவர் மந்தைகளா மண்பொம்மைகளா, மனைவி என்னும் பெண்ணே வாழ்வின் கண்ணல்லவா. மங்கையர் என்பவர் மந்தைகளா.